Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காலை நேர தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் 4.2 ரெக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் நேற்று காலை ஏற்பட்டுள்ளதாக தேசிய நில அதிர்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. எனினும் இந்த நிலநடுக்கத்தால் எதுவித சேதமும் ஏற்படவில்லை. இருப்பினும் நிலநடுக்கத்தால் சுனாமி போன்ற அனர்த்தங்கள் எதுவும் ஏற்படுமா என்ற அச்சம் மக்களிடையே நிலவுவதால் நில அதிர்வு மையம் தொடர்ந்து இது குறித்த கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகிறது. வங்காள விரிகுடா மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகள் டெக்டானிக் தட்டு அசைவுகள் காரணமாக அவ்வப்போது நில அதிர்வு நடவடிக்கைகளை அனுபவிக்கின்றன. நெருப்பு வளையம் போல இந்த பகுதி கடுமையான நடவடிக்கைகளுக்கு ஆளாகவில்லை என்றாலும் மிதமான நிலநடுக்கங்கள் ஏற்படுகின்றன. வெளிநாட்டினர் அமெரிக்காவில் புலம்பெயர்வதற்கான தடை நீண்ட காலம் நீடிக்கும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். வெள்ளை மாளிகை அருகே பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த காவலர்கள் மீது ஆப்கானிஸ்தான் இளைஞர் துப்பாக்கிச் சூடு நடத்தியதை அடுத்து தீவிரவாதிகளின் பிடியிலுள்ள நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவில் புலம்பெயரும் திட்டத்தை நீண்ட காலத்திற்கு நிறுத்தி வைப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். மேலும் முன்னாள் ஜனாதிபதி ஜோ பைடன், துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸ் ஆகியோர் எல்லையை கட்டுப்பாடின்றி திறந்துவிட்டதே அமெரிக்காவின் இந்த நிலைமைக்கு காரணம் என்றும் ட்ரம்ப் குற்றம் சாட்டினார். அமெரிக்காவின் தடை பட்டியலில் ஆப்கானிஸ்தான், சோமாலியா உள்ளிட்ட 19 நாடுகள் இடம்பெறலாம் என கூறப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பின் பேரில் இருநாள் அரசுமுறை பயணமாக இந்த வாரம் இந்தியா வருகின்றார் ரஷ்ய அதிபர் புடின். 23வது இந்திய ரஷ்யா வருடாந்திர உச்சி மாநாட்டிலும் கலந்து கொள்ள இருக்கின்றார். இந்நிலையில் இந்த சந்திப்பின் போது இந்தியாவிலிருந்து ரஷ்யாவிற்கு இறக்குமதியை அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்தும் விவாதிக்கப்படும் என ரஷ்யா தெரிவித்துள்ளது. வெனிசுலா, மெக்சிகோ உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். குறிப்பாக வெனிசுலாவிலிருந்து கடல் வழியாக அதிக அளவில் போதைப்பொருள் கடத்தி வரப்படுவதாக தெரிவித்த ட்ரம்ப், கடல் வழியாக போதைப்பொருள் கடத்தி வரும் கும்பல் மீது தாக்குதல் நடத்த அமெரிக்க கடற்படைக்கு உத்தரவிட்டுள்ளார். இதற்கிடையில் வெனிசுலா வான்பரப்பை விமான நிறுவனங்கள் பயன்படுத்த வேண்டாம் என்றும் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். டொரண்டோவில் இன்று இரவு 2 முதல் 4 சென்டிமீட்டர் அளவுக்கு பனி பெய்யக்கூடும் என கனேடிய சுற்றாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இந்த பனிப்பொழிவு வாரத்தின் குளிர்ச்சியான தொடக்கத்துக்கு பின்வருகிறது. இன்று பகல் அதிகபட்ச வெப்பநிலை 1 பாகை செல்சியஸாக இருக்கும் என்றும் காற்றின் வேகத்தால் 12 பாகை செல்சியஸ் போல உணரப்படும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது.
இரவு வெப்பநிலை 5 பாகை செல்சியஸ் வரை குறையும். வாரத்தின் மீதி பகுதியிலும் மேகமூட்டமும் லேசான பனிப்பொழிவும் காணப்படும் நிலையில் வெப்பநிலை பனி உறையும் நிலையை சுற்றியே இருக்கும். இதுவரை டொரண்டோ அல்லது அதன் சுற்றுவட்ட பகுதிகளுக்கு எந்தவித வானிலை எச்சரிக்கைகளும் பிறப்பிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசா மீதான இனப்படுகொலை போர் தொடங்கியதை தொடர்ந்து இஸ்ரேலிய அதிகாரிகள் பெருமளவில் தன்னிச்சையான கைது பிரச்சாரத்தை தொடர்ந்து தீவிரப்படுத்துவதாக பாலஸ்தீனிய கைதிகள் சங்கம் கூறுகிறது. காசாவில் ஆயிரக்கணக்கானவர்களை தவிர ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை மற்றும் ஜெருசலேமில் கிட்டத்தட்ட 21,000 பாலஸ்தீனியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ரமல்லாவில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலை ஹமாஸ் பாராட்டுகின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள சட்டவிரோத இஸ்ரேலிய குடியேற்றமான அட்ரெட் அருகே முன்னர் மேற்கொள்ளப்பட்ட வீர கத்திக்குத்து நடவடிக்கை ஹமாஸ் பாராட்டி டெலிகிராமில் ஒரு சுருக்கமான அறிக்கையை வெளியிட்டுள்ளது. முன்னதாக இஸ்ரேலிய இராணுவம் குடியேற்றத்திற்கு அருகில் வீரர்களை குத்த தொடங்கிய ஒரு பாலஸ்தீனியரை கொன்றதாக கூறியதாக நாங்கள் செய்தி வெளியிட்டிருந்தோம். மேகன் டேவிட் அடோம் ஆம்புலன்ஸ் சேவையின்படி கத்திக்குத்து தாக்குதலின் போது 2 இஸ்ரேலியர்கள் சிறிது காயமடைந்ததும் குறிப்பிடத்தக்கது. 12 நாள் போரின் போது இஸ்ரேலின் 196 விமானங்கள் ஆளில்லா விமானங்களை சுட்டு வீழ்த்தியதாக ஈரான் புதிய வீடியோவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜூன் மாதம் இஸ்ரேலுடன் நடைபெற்ற 12 நாள் யுத்தத்தின் போது ஈரான் வெளிப்படுத்திய சாகசங்களை அந்நாடு தற்போது ஒவ்வொன்றாக வெளியிட்டு வருகிறது. போரின் போது இஸ்ரேலின் ட்ரோன்களை வீழ்த்திய வீடியோக்களை அந்நாட்டின் அரசு தொலைக்காட்சி தற்போது வெளியிட்டுள்ளது. ஈரான் எல்லைக்குள் அத்துமீறி நுழைந்த இஸ்ரேலின் விமானங்கள் மற்றும் ட்ரோன்களை ஈரானின் பாதுகாப்பு படையினர் தடுத்து நிறுத்திய பல வீடியோக்கள் வெளியிடப்பட்டுள்ளன. போரின் போது இஸ்ரேலின் 196 விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் அழிக்கப்பட்டதாக ஈரான் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் இஸ்ரேலுக்கு கடுமையான தோல்வியை வழங்கியதாக ஈரான் ராணுவம் பெருமையுடன் குறிப்பிட்டுள்ளது. அத்துடன் இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் அதிரடி தாக்குதல்களை மேற்கொள்ளும் என்றும் ஈரான் மீது இஸ்ரேல் மேற்கொள்ளும் எதிர்மறையான தாக்குதல்களுக்கு பதிலடி வழங்க பயங்கர ஆயுதங்களை களமிறக்கி வருவதாகவும் ஈரான் ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஒருங்கிணைப்பதற்கும் அது இரண்டாம் கட்டத்தை எட்டுவதற்கும் ஒருங்கிணைந்த சர்வதேச முயற்சிகளுக்கு எகிப்தின் வெளியுறவு அமைச்சர் பத்ர் அப்துலட்டி அழைப்பு விடுத்துள்ளார். இதில் சர்வதேச உறுதிப்படுத்தல் படையும் அடங்கும். ஜெர்மன் தலைநகர் பெர்லினுக்கு விஜயம் செய்த போது வெளியிடப்பட்ட அறிக்கையில் காசாவின் மக்களுக்கு மனிதாபிமான மற்றும் மருத்துவ உதவிகள் கிடைப்பதை உறுதி செய்வதன் அவசியத்தையும் பகுதியின் பிராந்திய ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதன் அவசியத்தையும் அப்துலட்டி வலியுறுத்தினார்.
இராணுவ ஹெலிகாப்டர்கள் மற்றும் தொடர்புடைய உபகரணங்களுக்கான ஆதரவு மற்றும் பயிற்சியை சவுதி அரேபியாவுக்கு $1 பில்லியன் மதிப்பீட்டில் விற்பனை செய்வதற்கு அமெரிக்க வெளியுறவுத்துறை ஒப்புதல் அளித்துள்ளதாக பென்டகன் தெரிவித்துள்ளது. சவுதி அரேபியாவுக்கு பல சர்ச்சைகளுக்கு பின்னர் அதிநவீன F-35 போர் விமானங்கள் உட்பட பல இராணுவ உபகரணங்களை விற்பனை செய்ய அமெரிக்கா சம்மதித்துள்ளது. இது இஸ்ரேலுக்கு பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காரணம் என்னவென்றால் ட்ரம்பும் நெதன்யாகுவும் கூட்டாளி நாடுகளாக இருந்து வருகின்ற நிலையில் இவ்வாறு சவுதி அரேபியாவுக்கு அமெரிக்கா ஆதரவு தெரிவித்து வருகின்றமை இஸ்ரேலுக்கு பின்னடைவான விடயமாகும். இஸ்ரேலுக்கு பின்னர் மத்திய கிழக்கில் F-35 விமானங்களை பெறும் முதல் நாடாகவும் சவுதி அரேபியா மாற்றம் பெற்றுள்ளது. இஸ்ரேலின் தரமான இராணுவ விளிம்பை பராமரிப்பதற்கான வாஷிங்டனின் வரையறையை இது சோதிப்பதாகவும் அமைந்துள்ளது. வெனிசுலாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போதைப்பொருள் கடத்தப்படுவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் குற்றம் சாட்டி வருகின்றார். மேலும் வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ போதைப்பொருள் கடத்தலை ஊக்குவிப்பதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதையடுத்து கடந்த செப்டம்பர் முதல் வெனிசுலா அருகே கரீபியன் பகுதியில் அமெரிக்கா கடற்படையை பெருமளவில் குவித்து வருகிறது. இதனால் வெனிசுலா மீது அமெரிக்க ராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. அத்துடன் மதுரோவும் அவரது குடும்பத்தினரும் நாட்டை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இதுக்கு வெனிசுலா அரசு கடும் கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் மிரட்டலுக்கு அடிபணிய மாட்டோம் என்று வெனிசுலா அதிபர் நிக்கோலஸ் மதுரோ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, நாங்கள் அமைதியை விரும்புகின்றோம். இறையாண்மை, சமத்துவம், சுதந்திரம் கொண்ட அமைதியை விரும்புகின்றோம். அடிமையின் அமைதியையோ காலனித்துவ அமைதியையோ நாங்கள் விரும்பவில்லை. வெனிசுலா ஒருபோதும் வெளிநாட்டு அழுத்தம் ஆதிக்கத்திற்கு அடிபணியாது. எனது ஆட்சியை கவிழ்க்க அமெரிக்கா முயற்சிக்கின்றது. மோதலுக்கு தயாராகும் போது வெனிசுலா வெளிப்புற கட்டளைகளுக்கு அடிபணியாது என்று தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு மனிதாபிமான உதவிகளை ஏற்றிச் சென்ற பாகிஸ்தான் விமானத்திற்கு வான்வழி அனுமதி வழங்குவதில் புதுடில்லி தாமதம் செய்ததாக பாகிஸ்தான் தெரிவித்த குற்றச்சாட்டை இந்தியா நிராகரித்துள்ளது. இந்த குற்றச்சாட்டை அபத்தமானது மற்றும் தவறான தகவல் என்று தெரிவித்துள்ளது. வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் டிசம்பர் 1ஆம் தேதி மதியம் 1 மணியளவில் இஸ்லாமாபாத்தில் உள்ள இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு அனுமதி கோரும் கோரிக்கை கிடைத்ததாக அதிகாரப்பூர்வ பதிவில் தெரிவித்தார். பாகிஸ்தான் சமர்ப்பித்த பயண திட்டத்தின்படி இந்திய அரசு கோரிக்கையை விரைவாக செயல்படுத்தி அதே நாளில் மாலை 5:30 மணிக்கு அனுமதி வழங்கியதாக அவர் குறிப்பிட்டார்.
இலங்கையில் ஏற்பட்ட தற்போதைய பேரழிவின் போது இலங்கைக்கு உதவுவதில் புதுடில்லி உறுதியாக இருப்பதாகவும் கிடைக்கக்கூடிய அனைத்து வழிகளிலும் உதவிகளை வழங்க வருவதாகவும் இந்தியா தெரிவித்துள்ளது. அத்துடன் பாகிஸ்தானில் இருந்து இலங்கைக்கு அனுப்பப்படும் மனிதாபிமான உதவிகளை இந்தியா தொடர்ந்து தடுத்து வருவதாகவும் பாகிஸ்தானிய வெளியுறவு அமைச்சகம் குற்றம் சாட்டியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலகத்தின் காலை நேர தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியா ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.